Guys, இன்னைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற கிருணி பழம் செடி தாங்க இது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பசலைக்கீரை செடிங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அவரைக்காய் செடிங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற உளுந்து செடி தாங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆலோவேரா செடிங்க, ஐ மீன் கத்தாழை செடி. இதான் நம்ம வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி துளசிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி துளசி. இதான் நம்ம வீட்டில் இருக்கிற செடிங்க. இது வந்து நம்ம கிட்னியில் இருக்கிற கல் எல்லாத்தையும் போக்குற செடி. இதான் நம்ம வீட்டில் இருக்கிற கீரா கீரா நெல்லி. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நித்திய கல்யாணி செடி. இது வந்து நம்மளுக்கு இருக்கிற சுகர் எல்லாத்தையும் போக்குற ஒரு மெடிசனான செடி. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற கற்பூரவள்ளி செடி. இது வந்து நம்ம தொண்டையில் இருக்கிற சளி எல்லாம் போக்குற செடி.